தடைகளை தாண்டி தடகள போட்டியில் தங்கம் வென்ற மாற்றுத்திறனாளி மாணவியை கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஆசிரியர்கள் நடனமாடி வரவேற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Vilupuram மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜரத்தினம் பூங்கொடி என்பவரின் மகள் சுபஸ்ரீ. இவருக்கு வாய் மற்றும் காது கேளாத குறைபாடு உள்ளது. இந்த மாணவி PN தோப்பு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் சர்வதேச அளவில் வெற்றி பெற வேண்டும் என கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். இம்மாணவிக்கு முன்னாள் Vilupuram மாவட்ட விளையாட்டு அலுவலர் வேல்முருகன், ராஜேஷ், சோபியா, தமிழரசு ஆகிய பயிற்சியாளர்கள் கடுமையான பயிற்சி அளித்து வந்தனர். இந்த பயிற்சியின் பலனாக மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் டிசம்பர் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெற்ற 10வது சர்வதேச ஆசிய பசிபிக் காது கேளாதோர் தடகள போட்டியில் 4 மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கமும் 100 மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் வெள்ளி பதக்கமும் வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளார். தடைகளை தாண்டி தடகள போட்டியில் தங்கம் வென்ற சுபஸ்ரீயை கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஆசிரியர்கள் நடனமாடியும் மலர் தூவியும் வரவேற்றனர். இந்த வெற்றி குறித்து சுபஸ்ரீ பெற்றோர்கள் பேசுகையில், எந்த கஷ்டம் வந்தாலும் எல்லா சூழ்நிலையையும் தாண்டி ஓட்டப்பந்தயத்திற்காக கடும் பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். தற்போது சர்வதேச அளவில் வெற்றி பெற்றது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுபஸ்ரீ ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு அதிலும் வெற்றி பெறுவார் என நம்பிக்கையுடன் கூறியுள்ளனர்.